நாங்கள் நிவாரணத்துக்கு அப்படியே பழகப்பட்டவர்களாக மாறக்கூடாது. நிவாரணம் என்பது அது ஒரு என்னன்னு சொல்றதுனே தெரியல. காரணம், அதை நாங்கள் வேண்டுவதை வெக்கப்படணும். ஏனென்றால் நாங்கள் சுயமாக உழைத்து வாழக்கூடிய நிலையில் இருக்கவன். உண்மையில் பாதிக்கப்பட்ட ஒருவர் அதை பெற்றுக் கொள்ளுகிறார். ஏன் இந்த கூட்டுறவு சங்கத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்றால், எங்களுடைய பிரதேசங்களில் பொதுவாக நாங்கள் அண்மையில பிரதேச செயலகத்தில் இருந்து தரவுகளை எடுத்துக்கொண்டோம் என்றால், அந்த நாங்கள் 3 கிராமத்துக்குரிய தரவுகளை உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொண்டோம். அதுல வேலையற்றவர்கள், விதவைகள், அடுத்தது படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்கள் என்ற அதிக எண்ணிக்கையானவர்கள் அந்த வரிசைக்குள்ளே வருகின்றார்கள். அவ்வாறான சூழ்நிலையில் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம், இவர்களுக்கு எங்களால் என்ன உதவிகளை செய்யலாம் என்று எங்களுடைய உள்ளங்களில் உதித்த அந்த எண்ணங்களுக்கான ஒரு விடையாகத்தான் இந்த கூட்டுறவு சங்கத்தை நாங்கள் பதிவு செய்வதற்காக தீர்மானித்தோம். எங்களுக்கு இந்த உதவிகளை வழங்குவதற்கு வெளிநாட்டில் இருக்கின்ற Netherlands மனிதநேய கூட்டுறவு சங்கத்தினர் ஆதரவு கரம் நீட்டினார்கள். இந்த புலம்பெயர்ந்து இருக்கிற மக்கள் எல்லோருமே ஆவலோடு இருக்கிறார்கள். எங்களுடைய மக்கள் இன்னும் மற்றவர்களிடம் கையேந்திர நிலையிலிருந்து விலகி அவர்கள் தங்களுடைய சொந்த காலில் சுயமாக தொழில் செய்து வாழ வேண்டும். எந்த ஒரு நபர்களிடமும் வறுமை என்று
அனைவருக்கும் வணக்கம். விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி சங்கம் பெரிய கல்லாறு
சத்தம் போடாதீங்க
திட்டமானது மனிதநேய ஒன்றிணை புலம்பெயர் தமிழர்கள் வெளிநாட்டில் இருக்கிறதான எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு இந்த அமைப்பு இருக்காங்க. அமைப்பானது தற்போது பெரிய கல்லாறு காரியாலயம் அமைந்திருக்கிறது.
தம்பி.
இதன் தலைவராக மதிப்புக்குரிய எங்களுடைய ஆசிரியர் மேவின் ஆசிரியர் அவர்கள் தற்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இடையிடையே சுத்தி மடுக்கும் இங்கே முதல் கதைக்கல அப்படி.
இந்த எங்களுடைய விடிவெள்ளி அமைப்பானது பெரிய கல்லாறு, துறைநீலாவணை, மகளூர் போன்ற 3 கிராமங்களிலே தற்போது வேலை செய்து கொண்டிருக்கிறோம். முதலாவதாக எங்களுடைய பெரிய கல்லாறிலே நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் முகமாக அங்கத்தவர்களுக்கு எங்களுடைய அறிமுக கூட்டத்தை தான் இந்த நாளிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ஆகையால் அந்த வகையிலே எந்த ஒரு நிகழ்வை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இறைவனை நாங்கள் வேண்டுவது முக்கியம். ஏனென்றால் இந்த செயல்பாடானது மிக நீண்ட காலமாக எங்களோடு செயல்பட போகிறது. ஆகையால் எல்லாரும் உங்களுடைய தெய்வங்களை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்திலே இன்னும் நிறைய பயனாளிகளை நாங்கள் உட்கொண்டு அநேகருக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். ஆகையால் ஒரு நிமிடம் நாங்கள் எல்லாருமாக எழுந்திருந்து இறைவணக்கத்துடன் இந்த நிகழ்வை நாங்கள் ஆரம்பிப்போம். அமைதியாக இறைவணக்கத்துடன் நாங்கள் ஆரம்பிப்போம்.
நடத்தி கொண்டிருப்பதான இதன் நிறுவனத்தின் தலைவராக தற்போது செயல்பட்டுக் கொண்டிருப்பதான மதிப்புக்குரிய மேவின் ஆசிரியர் அவர்களை கரங்களை தட்டி நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
எங்களுடைய விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் பெரியகல்லாறு கிளைக்கான முதலாவது உத்தியோகபூர்வ கூட்டத்தில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இப்பிராந்தியத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களே, மற்றும் விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர்களே, ஏனைய நிர்வாகிகளே, அன்புக்குரிய எங்களுடைய பயனாளிகளே, பயனாளிகளாக இணைந்து கொள்வதற்கு வந்திருக்கின்ற பெற்றோர்களே, அனைவரையும் இந்நேரத்தில் விழித்துக் கொண்டு நாங்கள் நேரடியாக எங்களுடைய கூட்டுறவு சங்கம் தொடர்பான சில தெளிவுகளை உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கிறேன். உண்மையில் எங்களுடைய இந்த கூட்டுறவு சங்கமானது களுவாஞ்சிகுடி பிரதேசத்தின் சுமார் 11 கிராமங்களில் அதிகாரத்தை கொண்டு அந்த 11 கிராமங்களில் செயல்படக்கூடிய அதிகார எல்லைகள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு ஒரு பரந்த அதிகார எல்லையை எங்களுக்கு பெற்று தருவதற்கு எங்களோடு கூட நின்று இந்த சங்கத்தை பதிவு செய்வதற்கு மிகவும் அரும்பாடுபட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர் எங்களுடைய இந்த பிராந்திய கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு நான் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அடுத்ததாக உண்மையில் இந்த கூட்டுறவு சங்கம் ஏன் உருவாக்கப்பட்டது என்பதை நீங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ளணும். அம்மா கொஞ்சம் கதைக்காம அவதானி. ஏன் இந்த கூட்டுறவு சங்கத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்றால், எங்களுடைய பிரதேசங்களில் பொதுவாக நாங்கள் அண்மையில பிரதேச செயலகத்தில் இருந்து தரவுகளை எடுத்துக்கொண்டோம் என்றால், அந்த நாங்கள் 3 கிராமத்துக்குரிய தரவுகளை உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொண்டோம். அதுல வேலையற்றவர்கள், விதவைகள், அடுத்தது படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்கள் என்ற அதிக எண்ணிக்கையானவர்கள் அந்த வரிசைக்குள்ளே வருகின்றார்கள். அவ்வாறான சூழ்நிலையில் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம், இவர்களுக்கு எங்களால் என்ன உதவிகளை செய்யலாம் என்று எங்களுடைய உள்ளங்களில் உதித்த அந்த எண்ணங்களுக்கான ஒரு விடையாகத்தான் இந்த கூட்டுறவு சங்கத்தை நாங்கள் பதிவு செய்வதற்காக தீர்மானித்தோம். அந்த வேளையில எங்களுக்கு இந்த உதவிகளை வழங்குவதற்கு வெளிநாட்டில் இருக்கின்ற Netherlands மனிதநேய கூட்டுறவு சங்கத்தினர் ஆதரவு கரம் நீட்டினார்கள். இந்த புலம்பெயர்ந்து இருக்கிற மக்கள் எல்லோருமே ஆவலோடு இருக்கிறார்கள். எங்களுடைய மக்கள் இன்னும் மற்றவர்களிடம் கையேந்திர நிலையிலிருந்து விலகி அவர்கள் தங்களுடைய சொந்த காலில் சுயமாக தொழில் செய்து வாழ வேண்டும். எந்த ஒரு நபர்களிடமும் வறுமை என்று சொல்லக்கூடாது. உண்மையில் இங்கு இந்த கூட்டத்துல சிலர் வந்திருக்கலாம், இன்றும் ஏதோ நிவாரணம் வழங்குகிறார்கள் என்று சொல்லி அந்த அடிப்படையில இங்க ஓடியும் சிலர் வந்திருக்கலாம். உண்மையில் இது நிவாரணம் வழங்குவதற்கான கூட்டம் அல்ல.
நாங்கள் ஒவ்வொருவரும் சுயமாக உழைத்து சொந்த காலில் வாழ்வதற்கான வழியை காட்டுவதற்கான ஒரு கூட்டமே அன்று இது நிவாரணம் வழங்குகிற கூட்டம் அல்ல. நாங்கள் நிவாரணத்துக்கு அப்படியே பழகப்பட்டவர்களாக மாறக்கூடாது. நிவாரணம் என்பது அது ஒரு என்னன்னு சொல்றதுனே தெரியல. காரணம், அதை நாங்கள் வேண்டுவதை வெட்கப்படணும். ஏனென்றால் நாங்கள் சுயமாக உழைத்து வாழக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். உண்மையில் பாதிக்கப்பட்ட ஒருவர் அதை பெற்றுக் கொள்ளுகிறார் என்றால் ஒரு சந்தோஷம். அரசாங்கத்தினால் நிவாரணம் வழங்கப்படுகின்ற போது அதனை நாங்கள் உரிமையோடு பெற்றுக் கொள்ளலாம். இவ்வாறான சங்கங்களினால் அல்லது பொது அமைப்புகளினால் வழங்கும் பொழுது அது உண்மையாக பாதிக்கப்பட்ட ஏழைக்கு கிடைப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து. அப்படி இல்லாமல் அவர் ஏமாற்றி அந்த நிவாரணத்தை பெற்றுக் கொள்றார் என்றால் அது பாவம். ஆக உண்மையில் எங்களை பார்க்கும் பொழுது மிகவும் கவலையும் வேதனையுமாக இருந்தது. இந்த நிவாரண பணிகள் நாங்கள் சுமார் ஒரு 300 குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட 5000 ரூபாய் பெறுமதியான உணவுப் பொதிகளை வழங்கியிருந்தோம். Netherlands மனிதநேய கூட்டுறவு சங்கத்தின் அனுசரணையுடன் பல நிறுவனங்கள் எங்களோடு இணைந்து அந்த உணவுப் பொதிகளை வழங்கியிருந்தோம். நேரடியாக நான் எங்களுடைய விடயத்திற்குள்ள வாரேன். உண்மையில் இந்த கூட்டுறவு சங்கத்தில் நீங்கள் அங்கத்தவராக இணைந்து கொள்வதாக இருந்தால் பங்கு பணம் 100 ரூபாயை கட்டி நீங்கள் அங்கத்தவராக இணைந்து கொள்ளலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுறவு சங்கத்தில் இணைந்து கொள்வதால் என்ன நன்மைகளை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்றால், உங்களுடைய சுய தொழில்கள், உங்களுக்கு தெரிந்த என்ன தொழிலாக இருந்தாலும் நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். ஐயோ எனக்கு தையல் தெரியும், ஆனால் ஒரு தையல் இயந்திரத்தை பெற்றுக் கொள்வதற்காக முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்தால் நாங்கள் அதுக்கு உதவி செய்வோம். உங்களுக்கு அந்த தையல் இயந்திரத்தை பெற்றுத் தருவோம். அதே நேரத்தில் எங்களுக்கு இப்ப என்னுடைய கணவனாருக்கு மீன் பிடிக்க தெரியும், ஆனால் வலை இல்லை, ஒரு தோணியை பெற்றுக்கொள்ள முடியாது இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் உங்களோடு சேர்ந்து அந்த தோணியை பயன்படுத்தக்கூடிய கூட்டு முயற்சிகளுக்கு ஒருவரை அல்லது இருவரை இணைத்து அந்த தோணிகளை பெற்றுத் தருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம். சிறிய கடைகள், கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, இவ்வாறான எந்த தொழிலாக இருந்தாலும் அதனை நாங்கள் உங்களுக்கு பெற்றுத்தந்து அந்த தொழிலினூடாக உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் இந்த கூட்டுறவு சங்கம் இந்த பெரிய கல்லாற்றை மையமாக கொண்டு செயற்பட இருக்கிறது என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம். மாறாக சிலர் எண்ணிக்கொண்டிருக்கலாம், இன்றைய நாள்ல பேரை கொடுத்துட்டா எங்களுக்கு 100 ரூபாயை கட்டி அங்கத்துவத்தில் இணைந்து கொண்டா அதனால் எனக்கு கடனை தா என்று யாருமே கேட்கக்கூடாது. அப்படி அல்ல, நீங்கள் சாதாரணமாக அந்த நிபந்தனைகள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் வாசித்து காட்டுவார்கள். அந்த சங்கத்தில் நீங்கள் இணைந்து சுமார் ஒரு 6 மாதங்களுக்காவது சிறிய சேமிப்பு பழக்கம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்லுவார். ஆக குறைந்தது நீங்கள் உங்களுடைய 100 ரூபாய் ஆக குறைந்தது நீங்கள் எவ்வளவு வேண்டாலும் கூடுதலாக சேமிக்கலாம். 200 ரூபாய், 300 ரூபாய், 500 ரூபாய் எவ்வளவு வேண்டாலும் நீங்கள் அந்த சேமிப்பு பழக்கத்தை உங்களிடத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு சேமிக்கிற பணம் உங்களுக்கு வட்டியோட உங்களுக்கு மீண்டும் திருப்பி தருவோம். அது என்னத்துக்காக என்றால் நீங்கள் அந்த சுயதொழிலின் ஊடாக பெற்றுக்கொள்ளுகின்ற லாபத்தை இங்கே நீங்கள் சிறிய ஒரு பங்கை சேமிக்க வேண்டும். அப்படி சேமிக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடர்காலங்களில் நீங்கள் அதனை உரிமையோடு வந்து கேட்கலாம். ஐயா, எங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்துட்டு இந்த பணத்தை தாங்க, எங்களோட சேமிப்புல இருக்கு, உடனே நாங்கள் அதை உங்களுக்கு விடுவித்து உங்களை வட்டியோட தருவோம். நீங்கள் சுதந்திரமாக அந்த பணத்தை எடுத்து நீங்கள் செலவு செய்து கொள்ளலாம். உண்மையில் எங்களிடத்தில் நாங்கள் குறை கூறுவதனை நினைக்க வேண்டாம். இரண்டு விதமான செயற்பாடுகள் துக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒன்று, நாங்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்வதில்லை, மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா எங்களிடம் சோம்பேறித்தன்மை, எங்களிடம் இருக்கிற வளங்களை எல்லாம் நாங்கள் சிந்திப்பதில்லை. அது மிகவும் ஏக்கத்தோடு வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். பாருங்கள், அந்த கூட்டுறவு சங்கம் உருவாக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து புகையிலை வந்து ஏனைய இடங்களுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறார். எங்களுடைய பிரதேசத்தில் தென்னை வளம் அதிகமாக இருக்கிறது. அந்த தென்னை வளத்தில் எங்களுடைய பிரதேசத்துல அந்த வடிகளை கொண்டு வந்து தென்னை மட்டைகளை ஏற்றி எடுத்துக்கொண்டு அந்த பக்கத்துல இருக்கிற நட்பட்டி முனையில அந்த மட்டைகளை ஊற வைத்து தும்புகளாக மாற்றி அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறார். அப்ப எங்களுடைய பிரதேசத்தினுடைய ஒரு மூலப்பொருள் என்னும் ஒரு இடத்திற்கு சென்று அது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எங்களுடைய வினா, ஏன் அப்படியான ஒரு சிறிய முதலோடு செய்யக்கூடிய, அதுக்கு தேவை ஒரு சிறிய ஒரு நீர்த்தொட்டி மட்டும்தான். அப்படியான தொழிலினூடாக அவர் ஒரு மாதம் 1,00,000 ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கிறார். ஏன் நாங்கள் அப்படி சிந்திப்பதில்லை? எங்களிடத்தில் ஓடை இருக்கிறது, ஆறு இருக்குது, இந்தியால கடல் இருக்கு. உங்களுக்கு அதுல என்னென்ன வேலைகளை செய்ய இயலும்? நீங்கள் கருவாடுகளை போட்டு நீங்கள் அதை ஏற்றுமதி செய்ய போறோம் என்று ஒரு குழுவாக நீங்கள் இன்றை நீங்கள் எங்களோடு இணைந்து கொண்டால் அதற்கான உதவி திட்டத்தை நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். அப்ப ஆக எங்களிடத்தில் அந்த தூர நோக்குடைய சிந்தனை இல்லை. அன்றைக்கு உழைக்கணும், அவடத்துல சாப்பிடணும், ஏதாவது அனர்த்தம் வந்தால் நாங்கள் இன்னொருவரிடம் கையேந்தோணும். அப்படியான நிலையிலிருந்து நாங்கள் மாறிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய சுய முயற்சிகள் என்பது மிக அவசியம். நான் கடந்த மகளூர் முனை கூட்டத்தில பேசியிருந்தேன். ஜப்பான் போன்ற நாடுகளில் அடிக்கடி அனர்த்தங்கள் வரும். அவர்கள் அந்த இடத்திலிருந்து அதை அப்படியே அதை சரி செய்துவிட்டு எழும்பி அவர்களுடைய வேலைகளை பார்ப்பார்கள். அங்க நிவாரணங்களை பெற்றுக்கொண்டுதான் அந்த மக்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டினால நிவாரணம் கொடுத்து இயலாது. காரணம், அவர்கள் உடைந்த படகுகளில் இருந்து சிறிய எல்லா எது கிடைத்தாலும் அந்த இடங்களில் அவர்கள் பயிரை செய்கிறார்கள். அண்மையில் எங்களுடைய தலைமையகத்தில் இருக்கின்ற அன்புக்குரிய சந்திரநாதன் சார் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், ட்ரெயின்ல ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது சில உதிரி பாகங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு போவார்கள் அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற கடையில். அதை அவர்கள் அதை பொருத்தி அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கக்குள்ள அதுல கொடுப்பாங்க. கொடுத்தால் அதுல அவங்க அதுக்குரிய அந்த பொருத்தினதுக்குரிய காசை வேண்டிட்டு போயிடுவாங்க. அதை டிக்கெட் காசா கொடுத்துட்டு அல்லது அதை ஒரு சேமிப்பா எடுத்துட்டு போயிடும். பாருங்கள், எந்த நேரமும் ஜப்பானியர்கள் உழைப்போடு இருக்கிறார். நாங்கள் சிலர் இப்ப இந்த இடத்துல நிவாரணம் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு வந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கான நிவாரணத்தை வழங்கத்தான் நாங்கள் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். ஏன் எங்களால் முடியாது? உங்களால் செய்யக்கூடிய சுய தொழில்களை இனங்காண நீங்கள் அந்த மருதமுனைகளில் போயென்றாலும் நீங்கள் அந்த நெசவுக்குரிய நூல் சுத்துற அந்த இயந்திரங்கள் அப்படியான ஏதாவது சிந்தியுங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்தலாம்? எங்களுடைய கல்லாறு பிரதேசம் ஒரு காலகட்டத்தில் கல்வியாறாக இருந்தது. பிறகு இப்ப தற்போது தேவையற்ற பெயர்களோடு எங்களுடைய கல்லாறு மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம், அதற்கு பிரதான காரணம் வறுமை. அந்த வறுமையை ஒழிக்க வேண்டும். அடுத்த வருடங்களில் ஏற்படுகின்ற அனர்த்த காலங்களில் நாங்கள் மற்றவர்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டும். எங்களுடைய சங்கத்தின் சார்பாக எந்த ஒரு நபருடைய ஒருவ பணமும் இல்லாமல் நிச்சயமாக எங்களுடைய சங்கம் விருட்சமாக வளர்ந்து அதனூடாக நீங்கள் எல்லோரும் வந்து நாங்கள் இன்னும் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நாங்கள் இதுல கிடைக்கிற லாப பங்களின் ஊடாக வழங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம். அன்புக்குரிய பயனாளிகளே, நான் இதில் நீண்ட நேரம் உரையாற்றவில்லை. மீண்டும் சொல்லுகின்ற இந்த சங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது உங்கள் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன தொழில் வாய்ப்புகள் வேணுமோ அத்தனையும் நாங்கள் ஒழுங்கு செய்து தருவோம். ஆனால் அதனை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. கடனை பெற்றுவிட்டு அதை கட்டாமல் விட்டால் கூட்டுறவு சட்டத்தின் கீழ் உங்களுக்கு வழக்கு தொடரப்படும். நீங்கள் யாராவது இந்த சங்கத்தில் இருந்து ஏமாற்ற முயற்சி செய்தால் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அது தொடர்பான விதிகளை கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். இது வந்து அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்டு சட்ட ரீதியான அமைப்பு. மாறாக நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நிவாரணம் லோன் எதுவுமே வழங்க மாட்டோம். இப்போ ஒரு கட்டிடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கட்டிடம் என்பது இது முழுமையாக இருக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொரு செங்கல்லை வைத்து கட்டப்பட்டதுதான். ஆக இந்த கூட்டுறவு சங்கத்தின் ஒவ்வொரு தூண்களாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள். இது உங்களுடைய நிதி, உங்களுடைய பங்களிப்பினால் தான் இந்த சங்கம் கட்டி எழுப்பப்படணும், கட்டி எழுப்பப்படுகிறது. உங்கள் அனைவருக்கும் அதுல உரிமை இருக்கிறது, பங்குகள் இருக்கிறது. ஆக அதை உணர்ந்தவர்களாக இது எங்களுடைய அமைப்பு, இது எங்களுடைய சங்கத்தின் பணம், இதை நான் எடுத்துக்கொண்டு அநியாயமாக்க கூடாது, இதை எடுத்து நான் ஒழித்து கூடாது, வெளிநாட்டில் இருந்து தர்றார்கள், ஆகவே நான் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ செய்து விடலாம் என்று தவறான எண்ணங்களை வைத்துக் கொள்ள வேண்டாம்.
இந்த நிதி உங்களுடையது, உங்களுடைய பிரதேசத்துக்காக ஒதுக்கப்பட்டது. எங்களுக்கு செயல்படுவதற்கு 11 கிராமங்கள் இருக்கு. நீங்கள் சரியாக செயல்படாத பட்சத்துல நாங்கள் அடுத்த கிராமத்துக்கு இந்த உதவிகளை அப்படியே அங்கால மாற்றி விடுவோம். இப்ப எங்களோட சுவிஸ்ல இருக்கிறதான தண்ணீர் என்ற அமைப்பினர் இந்த பகுதியில் உள்ள கடல் இயற்கை வளங்களுக்காக தோணிகள், வலைகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அது மாதிரி நிறைய அமைப்பினர் எங்களோட தொடர்பில் இருக்கிறார்கள், உங்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குவது. அவர்களுடைய ஒரே ஒரு ஏக்கத்தை சொல்லி நான் இதை நிறைவு செய்கிறேன். அவர்கள் இயங்குகிறார்கள். இப்பொழுது நாங்கள் நாட்டோடு தொடர்பில் இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு இலங்கையினுடைய நிலைகள், யுத்தங்கள் பற்றி எதுவுமே தெரியாது. ஆக அவர்கள் தொடர்பற்றவர்களாக போயிடுவார்கள். எந்த ஒரு நிதியையும் அனுப்புவதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏனைய நாடுகளை போன்று பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆக எங்களுடைய மக்கள் மீண்டும் இதே அவல நிலையில் இருப்பார்கள். ஆகவே மக்களுடைய நிலையை மாற்ற வேண்டும், ஏதாவது செய்யுங்கள். ஏதாவது அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பல சங்கங்களுக்கு உதவிகளை செய்து ஏமாற்றம் அடைந்து விட்டார்கள். காரணம், சில சங்கங்கள் அந்த தொடர்ந்து மக்களுக்கு கடன்களை வழங்குகின்றது. கடன்களை வழங்கி அதை அறவிடுகிறது, லாபத்தோடு அறவிட்டுக் கொள்கிறது மட்டுமே. அதை செய்வதற்கு வங்கிகள் இருக்கிறது. அதுவல்ல எங்களுடைய நோக்கம். நீங்கள் கடனை பெற்றால் அந்த கடனுக்குரிய சுயதொழிலை செய்ய வேண்டும். அந்த தொழிலின் ஊடாக நீங்கள் ஒரு லாபத்தை அடைய வேண்டும். தொடர்ந்து அந்த லாபத்தின் ஊடாக நீங்கள் அந்த தொழிலை விருத்தி செய்து நீங்கள் எங்களை சங்கத்திலிருந்து விலகிக் கொள்ளலாம். அதுல எந்த ஒரு தவறும் இல்லை. எங்களுடைய நோக்கம், நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கல்லாறு என்று சொன்னால் அது எழுச்சி அடைந்தது, தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைந்த ஒரு கிராமம் என்று சொல்லி தொழில் பேட்டையாக இது மாறி எதிர்காலத்தில் நாங்கள் இங்கிருந்து நிறைய ஏற்றுமதிகளை செய்ய வேண்டும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும் என கூறி இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய உரையை கேட்டமைக்கு மனமார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறும்.
அடுத்து முக்கியமான ஒரு தருணத்தை நாங்கள் செய்ய போகிறோம். உங்களுடைய கிராமத்தில இருந்து வேலை செய்யக்கூடிய நாங்கள் 7 பேரை கொண்டதான ஒரு குழுவை நாங்கள் நியமிக்க போகிறோம். தலைவர், செயலாளர், பொருளாளர், உப செயலாளர் மற்றும் நிர்வாக ரீதியாக 3 பேர். உங்கள இருந்து தான் நாங்க, நீங்க தான் சொல்லணும். ஒருவர் எழுப்பி அதை முன்மொழிய, ஒருவர் வழிமொழிய நாங்கள் அதை நாங்கள் எழுதிக் கொள்வோம். அவர்கள் தான் உங்களோடு தொடர்ந்து வேலை செய்வார்கள். இந்த கல்லாட்சிக்காக அந்த குழுதான் உங்களுக்காக வேலை செய்யக்கூடியது. அவங்களால் தயவு செய்து ஒருவர் எழுப்பி ஒருவர் பெயரை சொல்லி அதை நான் முன்மொழிகிறேன், வழிமொழிகிறேன் என்று சொல்வீர்களா இருந்தால் நாங்கள் அதில் எழுதிக் கொள்வோம்.
அவர்களை நாங்கள் பொருளாளராக தலைவராக நியமிப்பதற்காக நான் முன்மொழிகிறேன்.
உங்களோட பேர் சிஸ்டர், உங்களோட பேர் சொல்லுங்க, பேர் எழுதிக் கொள்ளுங்க.
கோபாலகிருஷ்ணன் ஜெயமாலா.
கோபாலகிருஷ்ணன் ஜெயமாலா முன்மொழிந்தாங்க.
நான் அதை
<laughs> ரைட், தலைவர் சரி. அடுத்து செயலாளர். செயலாளர்
மதிய செயலாளரா நான்
என்ன?
செயலாளரா பொருளாளரா நீங்க? அப்ப பொருளாளராக
ஆர்டர் ஆர்டர்
செயலாளர் அது ஒரு ஆள் வழிமொழி. பேரு.
சசிகலா.
அடுத்து பொருளாளர்.
மதிய நாங்க பொருளாளரா?
மற்றவங்களுக்கு உரிமை இருக்குது, இவங்க சொல்றாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் இல்ல, நீங்களும் சொல்லுங்க. சரி, எல்லாரும்
இதுல வந்து ஆட்சேபனை இருந்தா கை
வழிமொழிகிறேன். மதிய
ஓ இல்ல இவங்களை வைக்க இயலாது அப்படிங்கிறவங்க நீங்க கைகளை உயர்த்தி சொல்லலாம். சரி, ரைட், ஓகே. அடுத்து உப செயலாளர் ஒரு ஆள். என்ன சொல்ற, செயலாளருக்கு உதவியாக ஒரு ஆளை நாங்க நியமிக்கணும்.
சரி.
உங்கள படிச்சவங்க இருப்பாங்களா இருந்தா நீங்க சுயமா எழும்பலாம், அல்லது யாராவது உங்களுக்கு சொல்லி நீங்க இந்த இடத்துல சொல்ல உப செயலாளர் ஒரு ஆள் சொல்லுங்க. அத யார் முன்மொழிகிறது? நம்மட பேர்
யாரு? வாசுகி.
முன்மொழிகிறது, உங்களோட பேரு.
வாங்க.
அது வழிமொழிந்தது.
உங்களோட பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
4 பேர் வந்துட்டாங்க, 3 பேர் உறுப்பினர்கள்.
அந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் தெரிவு செய்யக்குள்ள ஒவ்வொரு குறிச்சிக்கு ஒரு ஆளை எடுத்தீங்கன்னா பிரயோசனமா இருக்கு.
என்ன சொல்ற, 3 குறிச்சி இருக்குது. அதுல 3 குறிச்சிலே ஒரு ஆள் நாங்க தெரிவு செய்வோம் அப்படின்னு சொன்னா முதலாம் குறிச்சி, ரெண்டாம் குறிச்சி, மூன்றாம் குறிச்சி. இப்ப இங்க நிர்வாகத்துக்கு 3 பேர் வேணும். அது 3 இடங்கள்ல இருந்து நாங்க தெரிவு செய்யணும்.
ஒவ்வொரு குறிச்சிக்குள்ள இருந்து எடுத்தீங்களா?
முதலாம் குறிச்சில இருந்து யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, அவங்கள நிர்வாகத்துக்குள்ள போடுறதுக்கு.
எங்களுடைய செயற்பாடு வெளிப்படையாக இருக்கிறபடியாத்தான் நாங்க உங்களுக்குள்ள இருந்து அந்த அங்கத்தவர்களை நிர்வாக குழுவுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்து கொள்றோம்.
மல்லிகா.
யாரு?
அதை முன்மொழிஞ்சது ராஜன்.
நீங்க முதல் முன்மொழிங்க நீங்களா? இல்ல இல்ல,
அது வழிமொழிகிறது யாரு? மூன்றாம் குறிச்சியில நிர்வாகம் அது பேரு செல்வராஜ். ரைட், மூன்றாம் குறிச்சி சரி, ரெண்டாம் குறிச்சி, முதலாம் குறிச்சி.
ரெண்டா முதலாம் குறிச்சி நீங்களா?
நீங்க முதல்ல நீங்க சொல்லிக்கத்தனி ஒரு தெரிவு. நீங்க இல்ல, இன்னொரு ஆள் யாராவது
நீங்க ரெண்டு இங்க வாங்க.
அது யார் முன்மொழிகிறது?
இந்த ரெண்டாம் குறிச்சி கொஞ்சம் அவதானிங்கம்மா, இடையில கதைக்காதீங்க.
கேளுங்க.
செயலாளர் அனுசியா, அந்த முதலாம் குறிச்சியில இருக்கிற டீச்சர் அவர். ரைட். ரெண்டாவது சகோதரி வளர்மதி, அவர் வந்து எங்களுடைய சங்கத்துல மத்திய குழுவுல இருந்தவர். ஆனா இப்ப உங்கள் பெரிய கல்லாருக்கு பொறுப்பாக பொருளாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
முதலாம் குறிச்சிக்கு நிர்வாக உறுப்பினரா வனிதா.
வனிதா கை வைத்து காட்டு. சரி.
இரண்டாம் குறிச்சிக்கு சிந்துஜா. மூன்றாம் குறிச்சிக்கு மல்லிகா.
உப செயலாளர்
வாசுகி.
அடுத்தது தலைவர்
தலைவர்
கிருபநாத். இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இது தற்காலிகமாக எங்களுடைய இந்த வருடத்துக்கான ஒரு நிர்வாக குழுவா இருப்பாங்க. பிறகு நீங்கள் சங்கத்துல எங்களோடு வடிவா சேர்ந்து செயல்பட்டு சங்கத்தினுடைய செயற்பாடுகளை விளங்கி போக்குள்ள நாங்கள் மீண்டும் இதே மாதிரி கூடி எங்களுடைய நிர்வாக குழுவை விரும்பிய மாதிரி மாற்றிக்கொள்ளுவோம். சரியா? இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கான உதவி திட்டங்கள் செயற்பாடுகளை நாங்களே எல்லாமே பார்த்து கொள்ளலாம். சுமார் 11 கிராமத்துக்கு செயற்பட வேண்டிய செயற்பாடுகள் இருப்பதனால் உங்களோட கல்லாறு கண்டு தனியாக இந்த நிர்வாக குழு உருவாக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல், உங்களுடைய செயற்பாடு சிறப்பாக இருக்கும் பொழுது கல்லாறு சங்கத்தை தனியாக பதிவு செய்து நேரடியாக நாங்கள் நிதிகளையும் உங்களுக்கு பெற்று தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எங்களுடைய நோக்கம் இதை தூக்கி கொண்டு அப்படியே திரிவதல்ல, உங்களிடமே அந்த அதிகாரங்கள் பொறுப்புகளை எல்லாமே வழங்கி நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இதை இந்த விடிவெள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம் என்ற கட்டிடத்தை நீங்கள் கட்டி எழுப்ப வேணும் இந்த பிராந்தியத்தின் அபிவிருத்திக்காக.